நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பார்லிமென்டில் கெஞ்சிய திருமாவளவன், கருணை காட்டாத பாஜக.
காட்டுகிறது. எனவே இந்த மேடம், ஒரு மினிட் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
माननीय सदस्य श्री दिलीप
பிரிவினைவாதிக்கு எதற்கு பேசுவதற்கு அனுமதி அளிக்கணும்? அதனால்தான் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் நீ பேசுனது போதும், போய் உக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது. அவரும் கெஞ்சி பார்த்து கடைசியில மதவெறி சாதி வெறி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உக்காந்து இருந்தாருங்க. நேத்து நாம முழுக்க முழுக்க நம்ம பிரதமர் அவர்கள் operation sindoor தொடர்பாக என்ன பேசினாரு, எதிர்கட்சிகள் என்ன பேசினாங்க அப்படின்ற விஷயத்த முழுமையா கேட்டிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய பேச்சும் கேட்ட பிறகு நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். அந்த முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சி வரிசையில யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் எழுந்து நின்று தங்களுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பாக மறக்காம ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாங்களும் தேசப்பற்று மிக்கவர்கள் தான், எங்களுக்கு தேசப்பற்றை பற்றி நீங்க பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களா இருக்கலாம், ஆ ராசாவா இருக்கலாம், ராகுல் காந்தியா இருக்கலாம், பிரியங்கா காந்தியா இருக்கலாம், நம்முடைய அண்ணா tholthirumavalavan அவர்கள் இருக்கலாம், ப சிதம்பரமாக இருக்கலாம், சு வெங்கடேசனாக இருக்கலாம். இப்படி எதிர்கட்சி வரிசையில யாரெல்லாம் எழுந்து நின்று operation sindoorக்கு எதிராக பேசினாங்களோ அத்தனை பேரும் நாங்க தேசப்பற்று கொண்டவர்கள் தான், எங்களுக்கு தேசப்பற்று பற்றி பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு பாஜகவினர் இடத்துல வந்து கோரிக்கை வச்சாங்க. இவங்க தேசப்பற்று மிக்கவர்கள் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? பாஜக இருக்கிறவங்க கூட தான் operation sindoor பற்றி பேசினாங்க, பெகல்காம் தாக்குதலை பற்றி பேசினாங்க. ஆனா அவங்க எங்கேயுமே வந்து நாங்க தேசப்பற்று மிக்கவர்கள், நாட்டை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லவே இல்லையே. ஏன் நம்முடைய ஆ ராசா அவர்கள் எழுந்த உடனே 1962 யுத்தம் நடக்கின்ற பொழுது அண்ணா என்ன பண்ணார் தெரியுமா? 67 சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடக்கின்ற போது என்ன பண்ணார் தெரியுமா? கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? ஸ்டாலின் அவர்கள் இப்போது operation sindoorின் போது என்ன பண்ணார் தெரியுமா? எங்களை விட நாட்டுப்பற்று கொண்டவர்கள் யாராவது இருக்க முடியுமா? ஏன் பேசணும்? இவங்க யாருன்றத ஊர் உலகத்துக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. கடந்த கால வரலாறும் சரி, இப்ப பேசுகின்ற பேச்சும் சரி, இவங்க நாட்டு மக்களுடைய நினைப்புக்கு எதிராக, நாட்டு மக்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கு எதிராக மாறுபட்டு பேசுறாங்க. மக்கள் தங்களை வித்தியாசமா நினைச்சிட்டாங்கன்னா, என்னடா நாட்டுக்காக நாம் எடுத்த நடவடிக்கை எதிராக இவங்கெல்லாம் பேசுறாங்களே, இவங்களுக்கு நாட்டு பற்று இருக்கா இல்லையா, நாட்டுடைய ரகசியத்தை போட்டு உடைக்க சொல்றாங்களே, பாகிஸ்தானை ஆதரித்து பேசுறாங்களே, சரி இவங்க நாட்டுக்காக தான் இத்தனை நாள் உழைச்சிருப்பாங்களா, இல்லை எதிரி நாட்டுக்கு உழைச்சிருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் வந்துடும் இல்லையா நாட்டு மக்களுக்கு. அதனால எதிர்கட்சி வரிசையில் இருந்தவங்க அத்தனை பேரும் எழுந்து நின்று தம்முடைய தேசப்பற்ற சொல்லிவிட்டு தான் பிறகு பேசவே ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சின் இடையில ஒரு இடத்துல சொல்லுவாரு, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க எவ்வளவோ பேசுறாங்க, ஆனால் இந்த பேச்சுக்கு ஊடகத்துல வேண்டுமானால் ஆதரவு கிடைக்கும், ஆனா மக்கள் மத்தியில ஒருபோதும் ஆதரவு கிடைக்காது அப்படின்னு சொன்னார்னா பாத்துக்குங்க, இவங்க எந்த அளவுக்கு நாட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க அப்படின்றது நல்லா புரியுங்க. ரெண்டாவது ஒண்ணு, எதிர்கட்சிக்காரங்க பேசுனதுல இருந்து நான் தெரிந்து கொண்டது என்ன தெரியுமா? அவங்கெல்லாம் பாகிஸ்தான் மீது இன்னும் தாக்குதல் தொடுத்திருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களாம். ஆனா பாஜக வந்து பாகிஸ்தான் மீது எதற்காக நம்ம தாக்குதல் தொடுக்கணும்? பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை கேட்டது, நாம உடனே நிறுத்திட்டோம். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான் மீது நம்ம தாக்குதல் தொடுக்க போறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு பாஜகவினர் தொடுத்தாங்களாம். ஒரு எதிரி நாடு பயங்கரவாதத்தை இந்தியாவுக்குள்ள விதைத்து கொண்டே இருக்கின்றான், உற்பத்தி செய்து கொண்டே இருக்கின்றான். அவன் நாட்டில் அவன் வந்து நம்ம நாட்டினுடைய குடிமக்கள் 26 பேரை கொன்று இருக்கின்றான். அவனை நாம தாக்கி அழித்து அவனுக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரத்துல நாம தாக்குதல் தொடுக்க போறோம் என்ற விஷயத்தை எதற்காக சொல்லணும்? அதே மாதிரி நம்முடைய முழுமையான இலக்கை எட்டாத பொழுது, பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை விரும்புகின்ற பொழுது நாம ஏன் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறாங்க. இதன் மூலமாக அவங்க என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் அழிய வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்களாம். ஆனா பாஜக அரசாங்கமானது பாகிஸ்தான் ஏன் அழியணும், பாகிஸ்தான் அழியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்களாம். எதிர்கட்சிக்காரங்க பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிறாங்களாம், ஆனா பாஜக பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்காங்களாம். அதைத்தான் இந்த பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி உறுப்பினர்கள் நிறைய பேரும் கேட்டாங்க. நம்ம ராகுல் காந்தி கூட கேட்டாரு, எதுக்கு பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுப்பதை சொல்லிவிட்டு தொடுத்தீங்க அப்படின்னு கேட்டார். சர்வதேச போர் சட்டம் நம்ம ராகுல் காந்திக்கு தெரியுமா அல்லது தெரியாதா என்று நமக்கு தெரியவே இல்லையே. ஏன்னா எந்த நாட்டு மீது நம்ம தாக்குதல் தொடுக்கிறோமோ அந்த நாட்டுக்கு நாம போர் அறிவிப்பை தெரிவித்து விட்டு தான் தாக்குதல் தொடுக்கணும். ஆனா எந்த இடத்துல எப்பேற்பட்ட தாக்குதலை தொடுக்க போறோம் அப்படின்ற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஆனா போர் செய்ய போறோம் என்ற விஷயத்த சொல்லிட்டு தான் செய்யணும். இதுதான் சர்வதேச சட்டம். அது மட்டும் இல்ல, நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பேசிக்கொண்டே இருக்கின்ற போது தலையில அடிச்சுக்கிட்டார். ஏன் தலையில் அடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு பார்க்கும்போது, காங்கிரஸ் கட்சிக்காரங்க நீங்க மட்டும்தானே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுவீங்க, நாங்க கூட தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம், எத்தனை முறை தெரியுமா, 6 முறை அப்படின்னாங்களாம். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கும் எதிரியை போய் தாக்குவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு மோடி சொன்னார். நாம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம்னா எதிரி நம்ம நாட்டு மீது தாக்குதல் தொடுக்க கூடாது. அப்படி ஒரு நிலை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்ததா?
அவன் எல்லையை தாண்டின உடனே அவனுடைய தீவிரவாதிகளை நாம ஏதாவது ஒன்று ரெண்டை சுட்டுட்டா அவன் காஷ்மீர் முழுவதும் வன்முறையா மாற்றி விட்டுருவான், இந்தியா மீது போர் தொடுப்பான். அதுதான் கடந்த காலில் இருந்தது. பயங்கரவாதிகளை கூட பாகிஸ்தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ பிடிச்சி பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைத்தவங்க இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. அவங்க சொல்றாங்க நாங்களும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம் அப்படின்னு. அதுதான் மோடி தலையிலட்சின்னு சொன்னாரு, நாட்டு மக்களே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. சரி, முதல்ல நம்முடைய ஆ ராசா அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாமா? முதல் விஷயமாக, எதற்கெடுத்தாலும் சரி நேருவுடன் ஒப்பிட்டு இந்திரா காந்தியுடன் ஒப்பிட்டு நீங்க பேசுறீங்க, தற்போது நிலவரம் என்ன அதை மட்டும் பேசுங்க அப்படின்னு ஆ ராசா பேசினார். ரெண்டாவது, உங்ககிட்ட இல்லாத வசதிகளா பாகிஸ்தான் தாக்குதல் தொடுக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு அமெரிக்காவினுடைய துணை அதிபர் JD வான்ஸ் அவர்கள் வந்து மோடிக்கு போன் பண்ணி சொல்றாருன்னா, அப்போ பாகிஸ்தான் நம் மீது தாக்குதல் தொடுக்க போற விஷயமானது இந்தியாவுக்கு தெரியாதா? அப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உளவுத்துறை என்ன பண்ணுது அப்படின்ற கேள்வியை கேட்டார். மூணாவதாக, இந்த பார்லிமெண்ட்டை நான் பேசுவதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். நம்ம ஆ ராசா சொல்றாரு, கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு பக்கம் அமைச்சர்லாம் சொல்றாங்க ஆபரேஷன் சிந்தூர் முடிந்து போய்விட்டது அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம பிரதமரை பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் தொடர்கிறது அப்படிங்கிறார். பாகிஸ்தான் ஏதாவது வாலாட்டுனா மீண்டும் நாம ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுப்போம், இன்னும் ஆபரேஷன் சிந்தூர் முடியல அப்படிங்கிறாங்க. இப்போ ஆபரேஷன் சிந்தூரானது முடிந்திருக்குதா இல்லையா? ஏதாவது ஒரு முடிவை தெளிவான நிலைக்கு வாங்க அப்படின்னு ஆ ராசா அவர்கள் வந்து சொன்னாரு. பாகிஸ்தானுக்கு சர்வதேச அமைப்புகள் பணம் கொடுத்த விஷயத்தை பற்றி ப சிதம்பரம் அவர்கள் பேசினார். நீங்களும் IMFல தான் இருக்கிறீங்க, நீங்களும் ஏசியா வங்கியில தான் இருக்கிறீங்க. ஆனா போர் நடக்கிற தருணத்துல பாகிஸ்தானுக்கு எப்படா பணம் கிடைச்சது, அதை இந்தியாவால ஏன் தடுக்க முடியல அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள் கேட்கிறார். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் மீது போர் தாக்குதலை ஏன் திடீர்னு நிறுத்துனீங்க? பாகிஸ்தான் சொன்னா போரை நிறுத்திட வேண்டியதானா? அப்ப பாகிஸ்தானுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? பேசி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் தாக்குதல் தொடுத்தீங்களா அப்படின்ற கேள்வியை ப சிதம்பரம் அவர் கேட்டார். ஆனா ப சிதம்பரம் அவர்களுக்கு மோடி அவர்களா இருந்தாலும் சரி, அமித்ஷா அவர்களா இருந்தாலும் சரி, நல்ல பதிலடி கொடுத்தாங்க. அடா, பெகல்காம்ல தாக்குதல் தொடுத்துவன் நம்ம நாட்டு தீவிரவாதியா இருக்கலாம், பாகிஸ்தான்ல இருந்து வந்தவன் தான் என்பதற்கான ஆதாரம் எதுவுமே இல்லையே, ஏன் நீ பாகிஸ்தான் மீது குற்றச்சாட்டு வைக்கிற அப்படின்னு கேட்டவர் தான் இந்த ப சிதம்பரம். பாகிஸ்தான்காரன் என்னவோ நல்ல மாதிரியும் பயங்கரவாதிய அவன் அனுப்பாத மாதிரியும் எல்லாமே வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மோடி மீது கோபப்பட்டு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களை தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து ப சிதம்பரம் அவர்கள் பாகிஸ்தானுக்கு நற்பெயரை ஏற்படுத்த விரும்பினார். அதுதான் அமித்ஷா சொன்னாரு, அட பயங்கரவாதி கையில் இருந்த M9 துப்பாக்கியா இருந்தாலும் சரி, AK-47 இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் மற்றும் சீனாவினுடைய துப்பாக்கிகளா இருந்தது. இவ்வளோ ஆதாரம் இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்து அவங்க வந்திருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொன்ன பெரிய மனுஷன் தான் இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சர்வதேச அமைப்புகள் பாகிஸ்தானுக்கு ஏன் நிதி கொடுத்தது, நீங்க தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கின்ற போது, காங்கிரஸ் அரசாங்கமானது 60 ஆண்டு காலமா இருந்தது. சர்வதேச நாடுகளும் சரி, சர்வதேச அமைப்புகளும் சரி, சர்வதேச நிதியமும் சரி, பாகிஸ்தானுக்கு நிதி கொடுக்கின்ற போதெல்லாம் இந்த ப சிதம்பரம் போய் தடுத்து நிறுத்தினாரா பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு? பாஜக ஆட்சி காலத்திலேயாவது வந்து பாகிஸ்தான் நீண்ட நாள் கிரே லிஸ்ட்ல இருந்தது, கடன் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதோடன் ஒப்பிட்டு பாருங்க அப்படின்னு ப சிதம்பரம் அவர்களுக்கு பதிலடி கொடுத்தாங்க. ராகுல் காந்தி அவர்கள் பேசின விஷயத்தை பார்த்துடுமா? ஏம்பா சிங்கப்பூர் போனாலும் சரி, நம்ம நாட்டில் இருந்தாலும் சரி, நம்முடைய விமானப்படை தளபதியை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை மறைக்காம சொல்றார். நமக்கும் சில சேதாரங்கள் ஏற்பட்டது, ரொம்ப அதிகமாக ஏற்படலை. அதே மாதிரி சில விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இழந்திருக்கின்றோம். எத்தினின்னு நம்ம சொல்ல மாட்டோம். பாகிஸ்தான் எத்தனை சொல்லுதோ அதை விட குறைவான விமானங்கள் தான் நம்ம இழந்திருக்கின்றோம். போரின் தொடக்க காலத்துல நாம வந்து பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் சுதாகரித்துக் கொண்டு பாகிஸ்தானுக்கு பாடம் கட்டணும் அப்படின்னு வந்து ராணுவ தளபதியும் விமானப்படை தளபதியும் சொன்னாங்க. தொடக்கத்துல யாரால நடந்தது தெரியுமா தவறு? இராணுவத்தினாலேயோ விமானப்படையினாலேயோ தவறு நடக்கல, அரசியல்வாதிகளால தான் தவறு நடந்தது. அந்த தவறை இந்த மோடி கவர்மெண்ட் தான் செஞ்சது, ஒத்துக்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஒத்துக்க மாட்டாங்க. கேட்டா நம்மள ஆன்டி இண்டியன் சொல்லுவாங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் 25 முறைக்கு மேலாக இந்த போரை நிறுத்தினது நான் தான் சொல்றான். ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தியினுடைய துணிச்சல்ல 50% இருந்தா, இல்ல ஒரு 20% இருந்தா, நம்ம ட்ரம்ப்பை பார்த்து நீ பொய் சொல்றீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய சொல்லுங்க. எங்கேயோ இருந்துகிட்டு நம்ம நாட்டு விஷய தொடர்பாக அமெரிக்காக்காரன் பேசிக்கிட்டே இருக்கிறான். ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிராக வாய் திறக்கவே இல்லையே அப்படின்னு நம்ம ராகுல் காந்தி பேசினாரு. மொத்தத்துல பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கின்ற விஷயத்துல எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்னா நின்னாங்க பாஜக அரசாங்கத்துடன். ஆனால் பாகிஸ்தானுடன் நின்னது பாஜக தான். பாகிஸ்தான் இடத்துல போய் கருணை காட்டலாமா அப்படின்னு ராகுல் காந்தி பேசுறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாகிஸ்தானை ஏன்டா போய் தாக்கணும்னு சொல்றாங்களா, இல்ல தாக்கி அழிக்காம ஏன் பின்வாங்கினாங்க அப்படின்னு கேட்கறாங்களா என்று நமக்கு தெரியல. அதனை தாண்டி பிரியங்கா காந்தி அவங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, உள்துறை அமைச்சகம் செயலிழந்திருக்குது, உளவுத்துறை செயலிழந்திருக்கிறது, ஸோ பெகல்காம்ல தாக்குதல் நடந்திருக்கிறது, இவ்வளவும் நடந்து போய்விட்டது. உள்துறை அமைச்சகமானது இவற்றையெல்லாம் முன்கூட்டியே கணிக்கவில்லை. கடந்த காலங்களில் இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு தோல்வி நடந்தால் உள்துறை அமைச்சர் வந்து பதவி விலகி இருக்கின்றார். அந்த மாதிரி தில்லு தைரியம் இருந்தா என் நாட்டில் என்னுடைய கருத்துக்கே வராம என் நாடு தாக்கப்பட்டிருக்கிறது, அதனால இதற்கு பொறுப்பேற்று நான் பதவி விலகுகின்றேன் அப்படின்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் பதவி விழுவாரா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
உண்மையாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர்கள் கடந்த காலங்களில் இப்படியெல்லாம் தாக்குதல் நடக்கின்ற போது பதவி விலகிருக்காங்களா? எல்லையில் நடந்த தாக்குதலுக்கே இப்படி கதறாங்க. ஆனால் பார்லிமெண்ட் தாக்குதல், அது மட்டும் இல்லாம தாஜ் ஹோட்டல் தாக்குதல் என்று சொல்லிட்டு வரிசையாக நாட்டுக்குள்ளேயே வந்து தாக்குதல் தொடுத்தாங்க. அந்த தருணம் எல்லாம் இந்த உள்துறை அமைச்சகமானது தோல்வி அடையலையா? உளவுத்துறை தோல்வி அடையலையா? அப்போதெல்லாம் உள்துறை அமைச்சரானவர் பதவி விலகி விட்டாரா? இதெல்லாம் பிரியங்கா காந்தி அவருக்கு தெரியாதா? அவங்க பாட்டியுடைய பெருமையை ராகுல் காந்தி பேசின மாதிரியே இப்போ பிரியங்கா காந்தி அவர்களும் பேசினாங்க. அதற்கு பிறகு நாம யார் பற்றி பேச வேண்டும் என்றால் நம்முடைய அக்கா கனிமொழி அவர்களை பற்றி தான் பேசணும். என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழன் கங்கையை வெல்வான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வாரணாசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் போட்டியிடுகின்றாராம். அவர் கங்கையின் மைந்தனா. ராஜேந்திர சோழன் எப்படி கங்கையை வெற்றி கொண்டானோ அது போல மோடியை தமிழன் வெற்றி கொள்வான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, தமிழன் என்கின்ற போது யார் தமிழன்? நம்ம அக்கா கனிமொழியா இல்ல அவங்க அண்ணா மு.க. ஸ்டாலின் அவர்களா? யார் தமிழன்? ஸோ ஒருவேளை கங்கையை வெற்றி கொள்வான் என்றால் தமிழனாக யார் தமிழகத்தில் அரசியல் தலைவர் இருக்கின்றார்களோ அவங்க வேண்டுமானால் வெற்றி கொள்ளலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு திமுக தலைமையில் இருக்கிறவங்க யாருமே தமிழன் இல்லை அப்படின்றது நன்றாக தெரியும். தமிழனை ஏமாற்றி அப்பா மகன் பேரன் பேரனுக்கு புள்ள என்று வரிசையாக தமிழனை ஆள போறீங்க. இன்னும் நீங்க தமிழன் என்று பொய் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா என்ன? சரி, ஓகே, அதெல்லாம் தனிப்பட்ட விவரங்கள், அதை விட்டுருவோம். கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுக்கு ஆதரவாக உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடாவது பாகிஸ்தானை கண்டித்து தீர்மானம் ஏற்றிருக்கிறதா அப்படின்ற கேள்வியை எழுப்புனாங்க. அதற்கு பிறகு நம்ம அண்ணா tholthirumavalavan அவர்கள், ஆனால் ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன பெருமை வேண்டி கிடக்குது அப்படின்னு வந்து சொல்றாரு. இதனால தான் அவருக்கு பார்லிமெண்ட்ல கூடுதலாக பேசுறதுக்கு நேரம் கிடைக்கவே இல்லை. கெஞ்சி பார்த்தாரு, கடைசியில உரையை சீக்கிரமா முடிச்சுட்டு போய்கிட்டே இருந்துட்டார். ஏன்னா பெகல்காமில் வந்து தாக்குதல் நடந்து போச்சான், 26 உயிர்களை காப்பாற்ற முடியலையாம். அந்த குடும்பத்துக்கு இந்த அரசாங்கமானது என்ன செஞ்சிருக்குதுன்னு தெரியவே இல்லையா. ஸோ அரசு வேலையாவது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 26 பேர் உயிரிழந்ததுக்கு இரங்கலாவது தெரிவிச்சாங்களா பாஜக காரங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அந்த 26 பேரை காப்பாற்றுவதற்கு ராணுவ வீரர் யாராவது உயிரிழந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய குதிரை ஓட்டி மட்டும்தான் உயிரிழந்தாரு, அவரை பற்றி பேசவே இல்லை. ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவாக இருந்த சோபியா குரோஷி அவர்களை பாஜக அமைச்சர்கள் வந்து கேவலப்படுத்தினாங்க. அதை பாஜகவில் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க தலைவர்கள் கண்டித்தார்களா? நாட்டுக்காக உழைக்கக்கூடியவர்களை மத ரீதியாக அவமானப்படுத்துவது பாஜகவில் மட்டும்தான். உள்துறை அமைச்சகம் முழுமையாக செயலிழந்து போயிருக்கிறது. ஆனா இதுல ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் நாங்க துல்லிய தாக்குதலை தொடுத்தோம் என்று பெருமைப்பட பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்குது அப்படின்னு மீண்டும் பேசுறாரு. மொத்தத்துல 370 நீக்கினா அங்க பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லித்தான் எல்லோரும் நம்ம உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு, நம்ம டூரிஸ்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போனாங்க. ஆனா கடைசியில பயங்கரவாதிகள் வந்து அந்த இடத்துல சுட்டு போட்டாங்க. அவ்வளோ டூரிஸ்டுகள் அங்க போயிருக்காங்க, ஏன் ஒருத்தர் கூட ராணுவம் அங்க இல்லை அப்படின்ற கேள்வியை கேட்கிறாரு. அது மட்டும் கிடையாது, மீண்டும் மாநில அந்தஸ்து கொடுங்க, 370 நீக்கின பிறகு ஒரு தோட்டா வெடிக்க சொல்லு அப்படின்னு சொன்னீங்க, இப்போ ஏன் 26 உயிர் போச்சு அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா நம்முடைய மத்திய அரசாங்கமானது காஷ்மீர் அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தது. எதெல்லாம் சுற்றுலா தலம் என்று இனம் காணுகின்றீர்களோ அந்த சுற்றுலா தலங்களுக்கு மக்களை அனுமதிப்பதாக இருந்தா எங்க கிட்ட தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னாங்க. ஆனா மாநிலம் என்பது அமைதியாக இருக்கிறது, அதை மத்திய அரசாங்கத்துக்கு நிரூபிக்க வேண்டும். எதெல்லாம் பூங்காக்கள் பூட்டப்பட்டிருந்ததோ அதையெல்லாம் நம்ம திறக்கணும். அப்படி திறந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் எல்லாம் அங்கே போய் பார்ப்பாங்க. பாருங்க, எங்கே வேணாலும் மக்களை எங்களால் அனுமதிக்க முடியுது, மக்களும் எங்கே வேணாலும் போய் பார்க்குறாங்க. அதனால இன்னும் இங்கே மத்திய அரசாங்கத்தோட நேரடி கண்ட்ரோலில் காஷ்மீர் இருக்க தேவையில்ல, மாநில அந்தஸ்து கொடுங்க, அமைதி திரும்பி போச்சு அப்படின்னு காட்டுறதுக்காக மத்திய அரசாங்கத்துடைய எதிர்ப்பையும் மீறி எங்கெல்லாம் தீவிரவாத தாக்குதல் இருக்குமோ அந்த இடத்தெல்லாம் வந்து சுற்றுலாக்கு திறந்து விட்டாங்க, அமைதி பூங்காவா இருக்குன்னு காட்டுறதுக்காக. அதனால தான் பயங்கரவாதிகள் அந்த இடத்துல வந்தாங்க. ஒருவேளை பூங்காக்களை திறந்ததை பற்றி மத்திய அரசாங்கம் கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவத்தை நிறுத்தியிருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த தாக்குதல் யாரால நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது முந்திரி கொட்டையாக செயல்பட்ட காஷ்மீர் மாநில அரசாங்கத்தினால தான் இது நடந்தது. இதை திருமாவளவன் அவர்களுக்கு யார் சொல்லுவாங்க? மொத்தத்தில் ராணுவத்துக்கு அதிக நிதி ஒதுக்கணுமா, இன்னும் போர் விமானங்கள் அதிகமாக வாங்கணுமா, ரஷ்யாவை மட்டும் நாம நம்பியிருக்க கூடாதான்? ஏன்னா ரஃபேல் விமானத்தை பாகிஸ்தானுக்காரன் சுட்டு வீழ்த்திட்டானா, அதனால ஊழல் நடந்திருக்கிறதா, அதை விசாரிக்கப்பட வேண்டுமா? ரஃபேல் விமானத்தை வழங்கினது பிரான்ஸ், ஆனால் ரஷ்யாவை மட்டுமே நம்ம ஆயுதத்துக்காக நம்பி இருக்க கூடாதாம். அதோட போச்சுன்னா போர் சூழல்ல கூட மத ரீதியாக வந்து மக்களை பிரிக்கிறாங்களாம். இப்போ பாகிஸ்தானுக்கு உதவுனது சீனாவும் துருக்கியாம். ஆனா இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் துருக்கி மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கிறாங்களாம், ஆனா சீனா மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கலையா? எப்படி பாருங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவன் இஸ்லாமிய நாடா இருந்தா அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்புறம் இந்த நாட்டில் எங்க மத சார்பின்மை இருக்கும்? இஸ்லாமிய மக்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை தான் இவங்க விதைக்க பார்க்கறாங்க. மதத்தின் அடிப்படையில் நாட்டை பிரிக்காதீங்க அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறார். ஆனா துருக்கி என்ன பண்ணா, சீனா என்ன பண்ணா என்ற விஷயம் எல்லாம் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும். நீ எங்க போனாலும் சரி, உன்னுடைய பிழைப்புவாத அரசியலை தயவு செய்து பேச வேண்டாம் அப்படின்றதான் நம்முடைய எண்ணம். சரிப்பா, பாகிஸ்தான் போர் தொடுக்க போது அப்படின்ற விஷயத்த அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி தான் சொன்னாரா, நம்மளால கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்கின்ற போது பாகிஸ்தான் என்ன பண்ண போகுது என்ற விஷயம் எல்லாம் நமக்கு தெரியும். அதனால தான் நாங்க உங்க மீது தாக்குதல் தொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இந்தியா சொல்லிட்டு பயங்கரவாத முகாம்களை அழித்தது.
அது யாருக்கும் தெரியாது. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் என்னிடத்துல யாருமே போன்ல பேசல, இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோளும் வைக்கல. பாகிஸ்தான் கெஞ்சினது காரணமாகத்தான் இந்த போரையே நாம நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். காங்கிரசினுடைய இரட்டை நிலைப்பாடும் தீவிரவாதிகளை ஆதரிக்கின்ற மனப்பான்மையும் பாகிஸ்தானுக்கு பக்காவா உதவுகின்ற விஷயத்தையும் நேத்து பார்லிமெண்ட்ல போட்டு உடைச்சாருங்க. காங்கிரஸ் கட்சிக்காரங்களால இதற்கு எதிராக பதிலே சொல்ல முடியல. கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. ஊடகம் இல்லை என்றாலும், இல்லை எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாய் மட்டும் இல்லை என்றாலும் இவங்களை நாய் தூக்கி மூடும். ஏன்னா பேச்சு மட்டும்தான் பேசுறாங்களே கண்டி ஒருபோதும் சரி செயல்ல காட்டவே இல்லை. பாஜக அரசாங்கமானது வெளிநாட்டு விவகாரங்கள்ல இருந்து உள்நாட்டில் operation sindoor சமயத்தில் நாம நடந்து கொண்ட விஷயம் வரைக்கும் பாகிஸ்தான் நம் மீது ஆயிரக்கணக்கான ட்ரோன்களையும் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளையும் ஏவுகின்ற போது நம்ம நாட்டில் குறிப்பா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை வச்சு எப்படி பாகிஸ்தானை பதம் பார்த்தோம் என்ற விஷயமெல்லாம் பக்காவா ஒவ்வொரு நாளும் போர் நடந்து முடிந்த பிறகு அன்றைக்கு 3 பெண்மணிகள் அமர்ந்து உட்கார்ந்து விளக்கமளித்தார்கள். அதையும் இவங்க நம்ப மறுக்கிறார்கள். பார்லிமெண்ட்ல நம்ம மோடி அவர்கள் சொல்ல சொல்ல அதையும் நம்ப மறுக்கின்றார்கள். மொத்தத்துல நம்ம மோடி அவர்கள் சொன்னாரு,
நம்முடைய விமான தளத்தை அழிச்சிட்டானாங்க, ஆனால் நான் அங்கேயே போய் பார்வையிட்டுட்டு வந்தேன்.
மொத்தத்துல பயங்கரவாதிகள் அழுகின்றார்கள், அவர்களுக்காக பாகிஸ்தான் அழுகிறது. அந்த பாகிஸ்தானுக்காக இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அழுகின்றார்கள். இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு ரிமோட் கண்ட்ரோல் அத்தனையும் பாகிஸ்தான்ல தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றுக்கும் ஆதாரத்தை வெளியிட்டாருங்க. காங்கிரஸ் கட்சிக்காக இருக்கலாம், இல்லை திமுகவுக்காக இருக்கலாம், எல்லோருக்குமே வந்து இந்த operation sindoor சமயத்தில் அவங்க நடந்து கொண்ட இரட்டை நிலைப்பாட்டை மோடி அவர்கள் போட்டு உடைச்சது அசிங்கமாக போச்சு. என்ன பண்ணுவாங்க, கடைசியில் மோடிக்கு ஆளுமையே கிடையாது. நம்ம அமெரிக்காவை அவங்களால எதிர்க்க முடியலை, ட்ரம்ப்பை கேள்வி கேட்க முடியலை, பாகிஸ்தான் இடத்துல சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னு பாகிஸ்தான் சொல்றதை தான் நம்புறாங்களே கண்டி நாம சொல்றதை நம்ப மாட்டுறாங்க. ஸோ அப்போது எதிர்கட்சிகள் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க, யாரை நம்புறாங்கன்னு பாருங்க. இவங்க யாருக்கானவர்கள் என்பதையும் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே.